என் பேர் மஞ்சு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சின்ன சின்ன டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடை ஆர்கனைஸாக வச்சுக்கிறதுக்கும் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் அதே மாதிரி ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் தான் இந்த டிப்ஸை நான் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே என்னோட வீட்டில் நான் டெய்லி லைஃப்பில் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள்ங்க. இதை ஷேர் பண்ணால் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சில டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறைய பொருட்கள் கடையில் இருக்கிறத வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணுற மாதிரியும் சொல்லியிருப்பேன். எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். வீட்டில் ரொம்ப அவசியமாக தேவைப்படுற இந்த மாதிரி பொருளெல்லாம் எங்கள் வீட்டில் அடிக்கடி தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக இந்த மாதிரி ஒரு காலி ட்ரேல screw driver, Teflon tape, nail cutter, inch tape இது எல்லாமே வந்து நான் ஒரு காலி ட்ரேல இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருவேன். வீட்டில் ஏதாவது இதுலேருந்து எடுத்தாங்கன்னா மறுபடியும் கொண்டு வந்து இதுலேயே வச்சிருவாங்க. மறுபடியும் எங்கன்னும் தேட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி ரொம்ப அவசியமாக இந்த மாதிரி பொருளை தாங்க தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் இதுக்குன்னு ஒரு தனியாக ட்ரே வச்சு நான் ஆர்கனைஸ் பண்ணி எப்போவுமே நான் வச்சிருவேன். இந்த மாதிரி திங்ஸை டிவி யூனிட்ல வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஏதாவது தேவைப்பட்டா என்ன எதுவும் கேட்கறதில்ல, நேராக போய் டிவி யூனிட்ல எடுத்துப்பாங்க. இதில் இன்னொரு பாக்ஸும் இருக்குது. அதில் வந்து வீட்டு கீ எல்லாமே போட்டு வச்சிருப்பேன். கீ ஹோல்டரில் கீ மாட்டுறதுக்கு ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது. அதனால எப்போவுமே இந்த மாதிரி பாக்ஸில் தான் நாங்கள் கீ வைப்போம். வெளியே போயிட்டு வந்தால் போதும், எந்த கீயாக இருந்தாலும் இந்த பாக்ஸில் போட்டு வச்சிருவாங்க. ரெண்டாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, பாத்ரூமில் கடைசியாக குளிச்சு முடிச்ச உடனே பாத்ரூமில் இருக்கிற தண்ணியை நல்லா வைப்பரில் வைப் பண்ணி விட்டுருங்க.
எங்க
பாத்ரூமில் வெட்டு தனியாக ட்ரை தனியாக இருந்தாலுமே கடைசியாக யார் குளிச்சுட்டு வர்றாங்களோ அவங்க வந்து இந்த பாத்ரூமை நல்லா வைப் பண்ணி விட்டுட்டு வந்துருவாங்க.
இந்த
இடத்துல குளிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். குளிச்சு முடிச்ச உடனே யாரும் இந்த இடத்துக்கு போகிறதில்ல. இருந்தாலும் நான் இந்த இடத்த நல்லா க்ளீனாக வைப் பண்ணி விட்டுடுவேன். இந்த மாதிரி வெட்டு தனியாக ட்ரை தனியாக இல்லாதவங்க பாத்ரூமில் ஃபுல் பாத்ரூம் எப்போவுமே வெட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஈரமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணியில் உப்பு இருந்துச்சுன்னா அப்படியே டைல்ஸில் எல்லாமே அப்படியே படியும். அழுக்கு இருந்தாலும் அந்த இடத்துல அப்படியே வழவழன்னு படிஞ்சிடும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறப்பெல்லாம் கால் வந்து வெட்டாகிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க போகிறப்போ கண்டிப்பாக வழுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா குளிக்கிற தண்ணி எல்லாமே எல்லா இடத்துலையுமே போகும். அதனால சோப்போட வழவழப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பாத்ரூம் வெட்டா இல்லாமல் ட்ரையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஹைஜீனாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க வீடுகள்ல கடைசியா யாரு குளிச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி பாத்ரூம்ல இருக்கிற தண்ணி எல்லாமே வைப் பண்ணி விடுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி விடுங்க. என் வீட்ல நான் தான் பண்ணணும்னு இல்லை, யார் கடைசியா குளிக்கிறாங்களோ அவங்க இதை பண்ணிடுவாங்க. மூணாவது டிப், நம்ம வீட்டில் நிறைய பழைய பனியனுங்க இருக்கும், சின்ன சின்ன ஹோல்ஸ் விழுந்திருக்கும். அந்த மாதிரி பனியன் எல்லாம் வீட்டில் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. சட்டுன்னு நமக்கு ஏதாவது துணி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நேரத்தில் போய் தேடிக்கிட்டு இருப்போம். அப்பப்போ டீக்ளட்டர் பண்ணுறப்ப இந்த மாதிரி துணி எல்லாமே எடுத்து தனியாக வச்சு விட்டுருங்க. அது பெட்ஷீட்டாக இருந்தாலும் சரி, காட்டன் துப்பட்டாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி காட்டன் துணி எல்லாமே எடுத்து தனியா வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிழிஞ்ச காட்டன் பெட்ஷீட்ஸ் எல்லாமே நான் ஊர்ல அம்மா வீட்ல கொண்டு போய் வச்சிருவேன். நான் போய் ஒரு பத்து நாள் இருந்தேன்னு வச்சுக்கோங்க. அங்க எனக்கு ஸ்டவ் துடைக்கிறதுக்கு, சமைக்கும் போது கையை துடைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஏன்னா அம்மா கிட்ட பியூர் காட்டன்ல இருக்கிற துணி அந்த அளவுக்கு இருக்காது. அதனால நான் ஊர்ல கொண்டு போய் வச்சுப்பேன். பனியன்ல ஷோல்டர் பக்கத்துல இருக்கிற இந்த மாதிரி பீஸ் எல்லாமே நான் வந்து பிரிச்சு எடுத்துருவேன். அப்பதான் நமக்கு இந்த துணி யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். கர்ச்சீஃப் மாதிரி நமக்கு இருக்கும். டீக்ளட்டர் பண்ணும்போது நல்லா இருக்கிற துணி எல்லாமே ஆசிரமத்துக்கு குடுத்துருவேன். ரொம்ப பழசான துணியை பியூர் காட்டனா இருந்தா இது மாதிரி துண்டு துண்டா கட் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி துணிங்க வந்து சிம்னி துடைக்கிறதுக்கும், அதே மாதிரி சமைக்கும் போது என்னோட கையை துடைக்கிறதுக்குமே நான் யூஸ் பண்ணிப்பேன். என்னோட தேவைக்கு எவ்வளோ பெரிய சைஸ்ல வேணுமோ அந்த மாதிரி சைஸ்ல இதை கட் பண்ணி ஒரு பேப்பர் பேக்ல இந்த மாதிரி உள்ள வச்சுட்டு நான் கொண்டு போய் கிச்சன் கேபினெட்ல வச்சிருவேன். தேவைப்படுறப்ப எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியா இருக்குங்க. நாலாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக அப்லோட் ஆன வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எனக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடணும்னு ஆசை, ஒரு பேண்ட்டுக்கும் டிஷர்ட் வாங்கணும்னா எவ்வளோ ஆகணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க. என் வீட்டில் ஏதாவது ஒரு டிஷர்ட் தான் நான் காசு கொடுத்தே வாங்குவேன். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பையனோட டிஷர்ட் தான். முதல்லலாம் ஹஸ்பண்டோட தாங்க போட்டிருந்தேன். இப்போ என் பையன் வளர்ந்து பெரியவனான பிறகு அவனுக்கு நிறைய ட்ரெஸ்ஸு லூஸு டைட்டு அப்படின்னு எடுத்து வச்சிருவான். நல்லா இருக்கும், வெளியே போடுறதுக்கும் மனசு வராது. எனக்கும் வீட்டில் போடுறதுக்கு நிறைய டிஷர்ட் தேவைப்படுதுன்னு அவனுக்கு எது எது தேவையில்லையோ அது எல்லாமே நான் எடுத்துப்பேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்க, இது எல்லாமே என் பையனோட டிஷர்ட் தான். எனக்கு என்ன மாதிரி எல்லாம் டிசைன் செட் ஆகுமோ அதெல்லாம் நான் வச்சுப்பேன். மற்ற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு யூஸ் பண்ணிப்பான். மொத்தத்துல பாத்தீங்கன்னா என் பையனோடது பழசு எந்த டிஷர்ட்டுமே வேஸ்டே ஆகாதுங்க. இதை நான் சொல்றதுக்கான ரீசன் வந்து நிறைய பேர் வீடுகள்ல அவங்கவுங்க ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னாக்கா நிறைய டிஷர்ட்ஸ் இந்த மாதிரி போடாம இருப்பாங்க. அந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் நாம யூஸ் பண்ணிக்கிட்டு பேண்ட் மட்டும் நம்ம கடையில வாங்கிக்கலாம். இப்ப நான் காமிச்ச டிஷர்ட்ஸ் எல்லாமே என் பையனோடது, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க ட்ரெஸ்ஸுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கிச்சன்ல நான் ஆயில் ஊற்றி வைக்கிறதுக்காக எந்த ஆயில் கண்டெய்னர்ஸுமே நான் யூஸ் பண்றது இல்லைங்க. புதுசு புதுசாக என்ன மாதிரி ஆயில் கண்டெய்னர்ஸ் எல்லாம் வருதோ அதெல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். எதுவுமே செட் ஆகலை. எல்லாமே எப்படியாச்சும் லீக் ஆகும். கிச்சனில் வேலை, வீட்டில் வேலை இதெல்லாம் செய்யறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர்ஸை வாஷ் பண்ணுறது வேலை இருக்கு பாருங்க, அது பெரிய வேலை. அதனாலேயே நான் அதை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ஜக்கில் ஆயிலை கட் பண்ணி நான் அந்த பாக்கெட்டோட அப்படியே வச்சு விட்டுருவேன். டிமார்ட்ல இந்த மாதிரி காஃபி கப்பு வாங்கியிருப்பேன் பாருங்க, அதை வந்து நான் யூஸ் பண்றதே கிடையாது. ஒரு நாளைக்கு சமையலுக்கு தேவையானதை வந்து இதை சமையல் பண்ணும்போது ஊற்றி வச்சுப்பேன். சமையல் முடிச்ச உடனே இந்த கப்பும் நான் வாஷ் பண்ணி போட்டுருவேன். கீயும் அதே மாதிரி தாங்க. நான் வாங்குறது ஒரு லிட்டரா வாங்கிடுவேன். அப்படியே பெரிய பாட்டிலாக யூஸ் பண்ணால் பாட்டில் ஃபுல்லாகவே எண்ணெய் ஆகிடும், பிசு பிசுன்னு இருக்கும். அதனால எப்பவுமே இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸ்ல ரெண்டு நாளைக்கு தேவையான நெய்யை நான் போட்டு வச்சுப்பேன். டூ டேஸ்ல நெய் காலி ஆயிடுச்சுன்னா ஒரு பாக்ஸை வாஷுக்கு போட்டுட்டு இன்னொரு பாக்ஸும் எடுத்துப்பேன். இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் டிமார்ட்ல வாங்கினது தான். சப்பாத்தி செய்யும் போதும் தோசை செய்யும் போதும் அப்படியே வச்சு யூஸ் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். நெய் கட்டி ஆயிடுச்சுனாலும் பாக்ஸ் ஸ்டீலா இருக்கிறதுனால அப்படியே சூடான குக்கர் மேல வைக்கிறதுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும். அடுத்ததா மேக்ஸி ட்ரெஸ், லாங் கவுன் இந்த மாதிரி போடுறவங்களுக்கெல்லாம் உள்ள வந்து என்ன போடுறது அப்படிங்கிற டவுட் இருக்கும். இதுக்குன்னு ஷார்ட்ஸு நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்காம வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம யூஸ் பண்ணலாங்க.
என்கிட்ட வாங்கின ரெண்டு சிகரெட் பேண்ட்டு அப்படியே யூஸ் பண்ணாமே வச்சுருந்தாங்க. புதுசாகவே இருந்தது. அதில் ஒன்று ஆல்ரெடி நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள், இன்னொரு பேண்ட்டு ஒயிட் கலரும் இருந்தது. அந்த ஒயிட் கலர் பேண்ட்டை கொஞ்சம் லென்த்தாகவே நான் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது கொஞ்சம் லாங் மிடி ட்ரெஸ் போடுறதுக்காக யூஸ் ஆகும்னு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணுறேன். ஒரு சில லெக்கிங்ஸ் எல்லாம் பனியன் கிளாத் அப்படிங்கிறதுனால சின்னதாக ஹோல்ஸும் விழுந்துரும். அதை நம்ம வந்து யூஸ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி லெக்கிங்ஸை கூட இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சீசனில் சிகரெட் பேண்ட்டு ரொம்ப ட்ரெண்டாக இருந்தது. அந்த மாதிரி சமயத்தில் போடலான்னு ஆசைப்பட்டு ஜூடியோவில் தாங்க ரெண்டு வாங்கியிருந்தேன். வாங்கி ஒரே ஒரு முறை தான் யூஸ் பண்ணேன். தண்ணியில் போட்டு எடுத்த உடனே அப்படியே ஷிங்க் ஆகிடுச்சு. துணியும் புதுசாக இருந்தது. தூக்கி போட மனசு வரல. என்ன பண்ணலான்னு யோசித்த பிறகு தான் இந்த மாதிரி ஒரு ஐடியா தோணுச்சு. அதுக்கப்புறமா தாங்க இதை கட் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வீடுகளில் இந்த மாதிரி ஸ்கின் கலர் வந்து லெகிங்ஸ் வாங்கியிருப்பீங்க. நானும் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகுமேன்னு வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி கலரில் இருக்கிற லெகிங்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கின் கலரே இருக்கிறதுனால நம்ம லெகிங்ஸ் போட்டிருக்கோமா இல்லையானே தெரியறது இல்லைங்க. அதனால் நான் இதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணுறதே கிடையாது. மேக்ஸி ட்ரெஸ் போடும்போது உள்ளே போடுறதுக்காக நான் வந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்ததான் ஷூ துவைக்கிறதுக்காக தாங்க ஒரு டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஷூவை ஃபஸ்ட்டு நான் தண்ணியில் நனைக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன். ஒரு அரை மகு தண்ணியில் வாஷிங் மிஷின் லிக்விடை நான் வந்து தண்ணியில் வச்சு மிக்ஸ் பண்ணி ஷூ மேலே எல்லாமே நான் தொளிச்சு விட்டுக்கிறேன். ஷூ வாஷ் பண்ணுறதுக்காக நிறைய பேர் துணி துவைக்கிறதுக்காக வரும் பாருங்கள் பிளாஸ்டிக் ப்ரஷ்ஷு, அந்த மாதிரி ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுவீங்க. அதை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி உட்டன் ஹேண்டலில் பிளாஸ்டிக் ஒயர் மாதிரி இதுக்குள்ளே ப்ரஷ்ஷுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி பாருங்கள். ஷூ துவைக்கிறதுக்கு நல்லா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரஷ்ஷில் தேய்க்கும் போது நல்லா நுர வரும், ஈஸியாக அழுக்கும் போயிடுதுங்க. ப்ரஷ்ஷில் தேய்க்கும் போது ஒவ்வொரு முறையும் மக்கில் இருக்கிற சோப்பு தண்ணியில் ப்ரஷ்ஷை டிப் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், இன்னும் ஈஸியாகவே அழுக்கு விட்டுரும். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸு நான் வெறும் ஷூ வாஷ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதை டெரஸில் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே டெரஸ்லேயே வச்சுட்டு வந்துடுவேங்க. நிறைய பேர் கேட்கலாம், ஒரு பக்கெட்டோ மக்கோ வாங்கி போடக்கூடாதா அப்படின்னு. டெரஸில் நம்ம எடுக்காமல் மறந்துட்டாலோ, என்னதான் வெயில் மழை காற்றுன்னு அடித்தாலும் இந்த மாதிரி பக்கெட்டுங்க ஒன்றுமே ஆகாது. அதனால தான் டெரஸில் யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி பெயிண்ட் பக்கெட்டாகவே நான் யூஸ் பண்ணுறேன். ஸ்கூல் பேகு, லஞ்ச் பேக்கு இதெல்லாம் வந்து நார்மல் ப்ரஷ்ஷில் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா தேய்க்க தேய்க்க கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பேகு மேலே பொறி பொறியாக வந்துடும். ஆனால் இந்த மாதிரி ப்ரஷ்ஷால் தேய்க்கும் போது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கிடையாது. அழுக்கும் ஈஸியாக போகும். பேகுக்கு எந்த விதமான டேமேஜும் இருக்கிறது இல்லைங்க. ஷூவில் இருக்கிற லேஸுமே நான் ரிமூவ் பண்ணலை, அதை அப்படியே கையில் பிடிச்சிக்கிட்டு துணி கசக்கிற மாதிரி கசக்கியும் விட்டுட்டேன். ஷூ வாஷ் பண்ண பிறகும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷூ மேலேயும் தண்ணி விட்டு இந்த மாதிரி அலசி அலசி கீழே ஊற்றிக்கிட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஷூக்கும் மூணு நாலு முறையாச்சும் ஊற்றணுங்க. ஷூவோட அடிப்பக்கத்தில் நான் எப்போவுமே ப்ரஷ் வச்சு வாஷ் பண்ண மாட்டேங்க. ரெண்டு ஷூவை கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே துணி துவைக்கிற கல் மேலே நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுருவேன். கீழே எந்த அளவுக்கு அழுக்கு போகுதோ அந்த அளவுக்கு அப்படியே போகட்டும்னு விட்டுருவேன். ஷூ வாஷ் பண்ணிவிட்டு ஷூவை நம்ம வெயிலில் வைக்கும் போது படுக்க வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது, ஷூவை நிற்க வைக்கிற மாதிரி வைக்கணும். அப்போ தான் தண்ணி சீக்கிரம் ட்ரைன் ஆகி காயும். அடுத்ததான் என்ன பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் பேங்க்லேருந்து வர letters, invitations, current bill, water bill இது எல்லாத்தையுமே கொண்டு வருவோம், படிப்போம். எந்த இடத்துல வைக்கிறோம்னு தெரியாது, அப்படியே வச்சையும் விட்டுருவோம். மறுபடியும் அது தேவைப்பட்டுச்சுன்னு அப்படின்னு தோன்றப்ப தேடினாலும் கிடைக்காது.
ஒவ்வொருத்தர்கிட்டயா நீ பாத்தியா, நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி எல்லா இடத்தையுமே தேடிக்கிட்டு இருப்போம். கண்டிப்பா எந்த ஒரு பொருளும் நம்ம தேடுறப்ப கிடைக்காதுங்க. தேடாத சமயத்துல தான் அந்த பொருள் கிடைக்கும். அதனால வீட்டுக்கு வர இன்விடேஷனு, முக்கியமான பேப்பர்ஸு, அது மட்டும் இல்லாம கரண்ட் பில்லு, இதெல்லாம் ஒரே ட்ராயர்ல அப்படி இல்லைன்னா ஒரு பாக்ஸ்ல போட்டு வைக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து டிவி யூனிட்ல இருக்கிற ஒரு ட்ராயர்ல தான் போட்டு வைக்கிறேன். என் வீட்டில் இருக்கிறவங்க எந்த முக்கியமான பேப்பராக இருந்தாலும் இந்த ட்ராயர்ல கொண்டு வந்து போட்டுருவாங்கங்க. எனக்கு நேரம் கிடைச்சாலும் சரி, ஹஸ்பண்டுக்கு நேரம் கிடைச்சாலும் சரி, இந்த ட்ராயர்ல இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து தேவையானது தேவையில்லாதது பிரித்து நாங்கள் போட்டுருவோம். எந்த பேப்பரும் வீட்டில் இல்லைன்னு தேட மாட்டாங்க. எது இல்லைனாலும் இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் வந்து தேடுவாங்க. அடுத்ததான் எனக்கு இந்த வெர்டிகோ ப்ராப்ளம் வந்ததுலேருந்து நான் பில்லோ வச்சுக்கிட்டே நான் படுக்கிறது இல்லை. ஒரு மெலிசான பெட்ஷீட்டை பெட் மேலே மடிச்சு போட்டுட்டு அது மேலே தான் தலையை வச்சுக்கிட்டே தூங்குவேன். இப்படி வைக்கிறதுனால தலையில் இருக்கிற வேர்வை எல்லாமே இந்த பெட்ஷீட்ல ஆயிடுது. சீக்கிரமா நம்ம மாற்ற வேண்டியதாகவும் இருக்கு. அதனால ஒரு பில்லோ கவருக்குள்ள இந்த பெட்ஷீட்டை போட்டு அப்படியே தலகாணி மாதிரி ரெடி பண்ணிடுவேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பில்லோ கவரை மட்டும் நான் எடுத்து நான் வாஷ் பண்ணி போட்டுருவேன். பாருங்க, தலைக்கு வைக்கிறதுக்கு சூப்பராக ரெடி பண்ணி நான் அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுறேன். என்ன மாதிரியே நிறைய பேர் பில்லோ இல்லாமல் படுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெட்ஷீட்டில் என்ன ஆகுறதையும் அவாய்ட் பண்ணலாம். சூப்பராக ரெடி பண்ணிட்ட பாருங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா பில்லோ கவர், பெட்ஷீட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணுவோம். ஆனால் இந்த பில்லோவை நம்ம யாருமே வாஷ் பண்ண மாட்டோம். தலகாணிக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபைபர் அப்படிங்கிறதுனால வாஷிங் மிஷினில் போட்டு ஈஸியாகவே இதை வாஷ் பண்ணி நம்ம போடலாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் இந்த பில்லோ எல்லாத்தையுமே வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா வெயிலில் காய போடுங்க. நம்ம தூங்குறப்ப தலையில் இருக்கிற வேர்வை, அதுக்கப்புறம் தலையில் இருக்கிற ஆயில், இது எல்லாமே தலகாணியில் ஆகும். ரொம்ப நாளைக்கு வாஷ் பண்ணாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிரும். அடிக்கடி துவைக்கலைனாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் இந்த தலகாணி எல்லாமே வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணுங்க. போடும்போது நிறைய தலகாணியை வாஷிங் மிஷினில் ஒரேடியாக போடாதீங்க. ஒரு முறை வாஷ் பண்ணும் போது மிஷினில் ஒரு ரெண்டு தலகாணி போடுங்க போதும். அதே மாதிரி இதுக்கு சோப்பு போடும் போதும் ரொம்ப கம்மியாக தான் சோப்பு போடணும். இதுக்குள்ளே ஃபைபர் இருக்கிறதுனால கொஞ்சமாக சோப்பு போட்டால் கூட நிறைய நுர வர ஆரம்பிச்சிரும். அதிகமாக சோப்பு போட்டுட்டீங்க போச்சு, மிஷினு ஃபுல்லாக நுர வந்து எல்லா இடத்துலையுமே நுர வர ஆரம்பிச்சிரும். மிஷின் ரிப்பேர் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. பில்லோ, குவில்ட்டு, அதே மாதிரி உள்ளன் இதெல்லாம் துவைக்கும் போது எப்போவுமே ரொம்ப கம்மியான சோப்பு போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி துணிகளில் கொஞ்சம் சோப்பு பட்டால் கூட நிறைய நுர வரும். நல்லா ஸ்மெல்லாக இருக்கணும்னா கொஞ்சம் கம்ஃபர்ட் கூட நீங்கள் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. ஆனால் சோப்பை கம்மி பண்ணுங்க. மிஷினை ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாச்சும் ஆகும். ஆன பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் வாஷிங் மிஷின் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். தலகாணி மேலே இருந்த கவர் மேலே லைட்டாக அழுக்கு இருந்தது. அது வந்து கரை போகாது. ஒரு சில இடத்துல ஸ்டிச்சும் போயிருந்தது. காஞ்ச பிறகு அதை தைக்கவும் செய்யணும். இந்த தலகாணி குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு நாளைக்காச்சும் நல்லா வெயில காய விடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற ஃபைபர் எல்லாமே காயும். இந்த வீடியோவில் என்னோட வீட்டில் நான் டெய்லி ஃபாலோ பண்ணுற விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணவும் மறக்காதீங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.